சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமனித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்விதன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளின் சுகானந்த வாழ்வழிப்பாய். சுயிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திருசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அழி கொணாதோ மகிமை வளர்த்திருக்கட ஊரில் வாழ். வாமி சுமநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே அம்மா வாமி அபிராமி உமையே வாமி அபிராமி உமையே.